ஹாய் DIKKU DOKKU இதமா பதமா ரதமா செமையா அந்த மாதிரி ஒரு முட்டை பொரியல். அதாவது வந்து நான் நிறைய வந்து மரக்கறிகள் போட்டு செய்கிறேன் ஒரு முட்டை பொரியல். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லெண்ணெய் போத்தல், மற்றது கேரட்டு, லீக்ஸு, கொஞ்சம் வெங்காயத்தாள், வந்து கூடுதலாக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ மரக்கறிகள் இல்லாத இந்த கேரட்டை வந்து நீங்கள் சீவி போட்டு கேரட்டை வந்து புளிஞ்செடுங்க. புளிஞ்செடுத்தீங்கன்னா தண்ணி போயிடும். த சக்கையத்தான் போடுங்க. மற்ற க்ரீம் பால் கொஞ்சம், பெருங்காய பவுடர் கொஞ்சம், நல்லெண்ணெய், சின்ன சீரகம், மிளகும் கொஞ்சம் தட்டி வச்சிருக்கிறேன். நிறைய சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் பிச்சு போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். என்னட்ட கருவேப்பிலை இல்லை அப்படின்னால நான் கொத்தமல்லி தழை போட்டேன். விளங்கிச்சு. கொத்தமல்லி த கொத்தமல்லி தழை போட்டேன். இதுக்குள்ள வந்து ஒரு அஞ்சாறு முட்டை போட்டுட்டு இந்த கேரட்டு, அந்த வெங்காயத்தாள், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியில் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி நல்லா அடிக்கணும். நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். அந்த க்ரீம் பால் வந்து அந்த பால் வந்து ஒரு சொட்டு விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். விளங்குச்சு. சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காண்டி ஒரு சொட்டு க்ரீம் பால் விளங்குச்சு. அதுக்காண்டி அப்படியே ஒரு கப்பை எடுத்தால் மடக்கண்டு ஊத்துறையில் ஒரு கொஞ்சம் க்ரீம் பால் சொட்டு விட்டு இது கொஞ்சம் பெருங்காய பவுடர், இந்த பெருங்காய பவுடரை கொஞ்சம் போடுங்க. பெருங்காயம் போட்டு நல்லா பீட் பண்ணி நல்லா அடிக்கணும். எல்லாம் இது முக்கியமாக உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நீங்கள் இப்படி எல்லாம் போட்டு செய்யலாம். அப்படி ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் நார்மலாக பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, முட்டையை போட்டு அடித்து போட்டு நல்ல எண்ணெயில் பொரிச்சாலும் நல்லா இருக்கும். சீரகம் மிளகு குத்தி போட்டு இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது உப்பு, உப்பு முக்கியம். உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லையன்ற மாதிரி உப்பு முக்கியம். கொஞ்சம் மரக்கறி பவுடர் இருந்தாலும் சொட்டு மரக்கறி பவுடர் போடுங்க. நான் சொட்டு உப்பு போட்டு நல்லா அடிக்கணும். நல்லா இதமாக பதமாக ரதமாக சமயம் அந்த மாதிரி அட்டகாசமாக நல்லா பீட் பண்ணி நல்லா அடிக்கணும். அப்போ தான் முட்டை பொங்கி நல்லா பஞ்சு மாதிரி வரும். இது வந்து மரக்கறி பவுடர் விளங்கிச்சு பாருங்க. இது வந்து மரக்கறி பவுடர். இதில் ஒரு சொட்டு மரக்கறி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி அடிக்க வேண்டிய பாருங்க. நெருப்படி மெல்லிய பண்ணி நல்லா அடியுங்க. இது பிள்ளைகள் சும்மாவே சாப்பிட்டு போயிடுவோம் விளங்கிச்சு. ஏன்னா இது நல்ல கேக் மாதிரி இருக்கும் விளங்கிச்சு. நல்ல மொத்தமாகவும் கேக் மாதிரி இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டியாக ஒரு ஒரு முட்டையாக பொரிக்கிறத விட இப்போ இது ஒரு ஃபேமிலிக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆறு ஏழு எட்டு முட்டையை போட்டுட்டு அடிச்சிட்டு இவ்வளோத்தையும் போட்டு செய்ய செமையாக இருக்குது. இது வந்து சின்ன சீரகம் மிளகு குத்தி வச்சேன்னா அதை இப்போ அடிக்கிறேன் விளங்கிச்சு. இப்போ வந்து பாருங்க, பச்சை மிளகாய், அந்த வெங்காயம், அப்புறம் அந்த வெங்காயத்தாள் கொஞ்சம் சின்ன சின்ன நான் அரிஞ்ச நான் வெங்காயத்தாள் அதெல்லாம் போட்டு இந்த கேரட்டு எல்லாம் போட்டு அந்த மாதிரி அடியுங்கோ. இங்கே பாருங்க, கருவேப்பிலை இருந்தால் செமையாக தான் இருக்கும். செத்த மிளகாயா இருந்தால் சின்ன சின்ன துண்டாக செத்த மிளகாய் கொஞ்சம் வெட்டி போட்டு போடுங்க. விளங்கிச்சு பார்த்தீங்களா? அந்த நான் போடவே கரெக்டு பார்த்தீங்களா, நல்லா பூ மாதிரி கொட்டுது. ஏன்னா நான் புளிஞ்சேன். நான் புளிஞ்சு தண்ணியை எடுத்து போட்டு தான் அந்த கேரட்டை வந்து உள்ளுக்க போடணும். அப்போ அந்த முட்டைக்குள்ள தண்ணி வராது விளங்கிச்சு. இல்லாட்டி இது முட்டை வந்து நீங்கள் அடிக்க தண்ணி மாதிரி கிடக்கும் விளங்கிச்சு. நான் இந்த வெங்காயத்தாலும் அந்த வெங்காயமாக சேர்ந்து தான் உழுகு வெட்டினான் விளங்கி. அது வெள்ளையாக போடுறது வந்து அது வெங்காயம் விளங்கிச்சு. அந்த க வெங்காயத்தாள்லேயே இருந்த வெங்காயம் நல்ல செமையாக இருக்கும். அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். பானுக்களையும் வச்சு சாப்பிடலாம். புட்டு தேவையான சோ என் ரைஸ் என் சோறு கூட சோத்தோடையும் சாப்பிட்டு போகலாம். இதை நல்லா நான் இப்போ நல்லா பீட் பண்ணி அடிக்க போகிறேன் பாருங்க. நல்லா அடிச்சுட்டு வரும். இப்போ வந்து நல்லா அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நுட்ட ஹக்க நல்லா அடி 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 அண்டு நெட்டுப்படி நெல்லிய வாங்கினாக்க நல்லா அடிக்கணும். நல்லா பீட் பண்ணி அடித்தா தான் அந்த முட்டை நல்ல நெல்லை பொறிக்க அந்த மாதிரி பொங்கி கொண்டு வருவாள். ம் சொட்டு பால் கொஞ்சம் விடுறோம், க்ரீம் பால் சொட்டு விடுறோம் விளங்கிச்சு. நல்லா இருக்கு. நல்லா பீட் பண்ணி அடியுங்க. இனி சட்டியை வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாக கொஞ்சம் நல்லெண்ணெயை அப்படியே பொற பொற பொறன்னு நல்லா ஊற்றி விடுங்க. நல்லெண்ணெய் வந்து சாப்பாட்டுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்ல. நல்லெண்ணெய் வந்து சாப்பிட எல்லாத்து உடம்புக்கும் நல்லா நல்லெண்ணெய், ஒலிவன் ஆயில் எல்லாம் நல்லா விளங்கிச்சா மற்ற எண்ணெயெல்லாம் விட. இப்போ நல்லடியே நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம். ம் இப்போ வரணும். இப்போ மெல்லமாக முட்டையை அப்படியே சட்டியில் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். ஆனால் அடுப்பை வந்து மெல்லிசில் வைங்க விளங்கி. அடுப்பை நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா அடியில் டக்குன்னு கறிக்கிரும். என்னது அஞ்சாறு முட்டைன்றபடினால அது கொஞ்சம் நல்லா வேக வேணும் விளங்கிச்சு. நல்லா வேக வேணும். அடியில் வந்து நீங்கள் ஃபுல் ஹீட்டில் விட்டிங்கன்னா கறியிரும். மென்மையாக அவளை மெதுவாக அவிய விட வேண்டிய விளங்கிச்சு. அவள் நல்ல இதமாக பதமாக ரதமாக சுமையாக அந்த மாதிரி மெல்லமாக வேகுவாள். அவளை நீ கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு மற்ற பக்கம் திருப்ப வேணும். இதை நான் வந்து இப்போ நாலாக வெட்டுவேன். நாலாக வெட்டி போட்டு இந்த முட்டை பொரியலை வந்து நான் இப்போ நாலாக வெட்டுவேன் விளங்கிச்சு. நாலாக வெட்டி திருப்பி போட்டு அப்புறம் நீங்கள் நாலாக வெட்டினதை அப்புறம் அதுலேருந்து ரெண்டாக வெட்டலாம் விளங்கிச்சு. ரெண்டாக வெட்டி போட்டு சின்ன சின்ன துண்டாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன ஸ்லைஸ் துண்டாக கொடுக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை வெட்டி போட்டு ஒரு டிஷ்ஷில் போட்டு விட்டால் அவங்க விருப்பமான நேரத்துக்கு வட்டி வட்டி எடுத்து சாப்பிடுவாங்க விளங்கிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி நல்லா இருக்கும். நான் அந்த கூடுதலாக அந்த மரக்கறிகள் போட்டு செய்கிறேன் நான் விளங்கிச்சு. நார்மலாக முட்டை வந்து அது உடம்புக்கும் சத்தாகவும் இருக்கும், மற்றது எல்லாம் அதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி இருக்கேக்கு நல்ல செமையாக இருக்கும். அந்த மாதிரி ரதமாக இருக்கும் விளங்குச்சு. ஆனால் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி கொள்ளுங்க, மெல்லி அடுப்பில் விடுங்க விளங்குச்சு. மெல்லி அடுப்பில் விட்டால் தான் அது உள்ளுக்கு எல்லாம் போய் நல்ல ரதமாக வருவார் விளங்குச்சு. ஏன்னா அந்த மரக்கறியில் வந்து சாதுவான தண்ணித்தன்மை இருக்குல்ல, அப்போ அதுக்காண்டி அது மெல்லி எதில் விட்டால் தான் அவள் வடிவாக காஞ்சி நல்ல பதத்துக்கு வருவாள் விளங்குச்சு. நல்ல இதமாக பதமாக ரதமாக சுமையாக அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்குது. இதை நீங்கள் செய்து நார்மல் புரிச்சிலையும் வைக்கலாம். ஆறினா பிறகு எல்லாம் வெட்டி போட்டு சும்மா நார்மல் புரிச்சிலையும் வச்சு போட்டு அப்புறம் அடுத்தடுத்த நாள் ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். நார்மல் புரிச்சில் பாட்டில் வச்சு சாப்பிடலாம். சோறுக்கு ஒரு ஒன்று சூடாக்கி போட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருக்காதீங்க, கறிக்குன்னா அதோட ருசி போயிடும் விளங்குச்சு. அதுங்க இப்போ முட்டை பொரியல் ரெடி. இனி நான் இந்த முட்டை பொரியலை பிறகு ஒரு ரெண்டு கீறு வெட்டுவேன் விளங்கிச்சு. வெட்டிய ஒரு ஒரு துண்டை எடுப்பேன். எனக்கு இப்போவே வாய் ஊறுது, எப்படியும் ஒரு துண்டு வாய்க்கில் வைப்பேன் விளங்கிச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அதை நாம் சாப்பிட்டு பார்க்கணும் முக்கியம். நல்லா நீங்கள் வடிவாக நிறைய மிளகு சீரகம் கொஞ்சம் குத்தி போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கருகப்பிலை கருகப்பிலை செத்த மிளகாய் இருந்தால் நீங்கள் செத்த மிளகாயும் போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், செத்த மிளகாய், கருகப்பிலை எல்லாம் போட்டால் நல்ல ஒரு சாதி வித்தியாசமான வாசனை அடிக்கும் விளங்கிச்சு. இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு. எனக்கு நினச்சா நான் சாப்பிட ஆசையாக இருக்கேன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரதமாக நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த க்ரீம் பால் சொட்டு விட்டு நான் இல்லை விடைக்கு நல்லா அது இந்த புளிசிஸ் கைட் புளிசிஸ் கைட்டுன்னா நல்ல தொகை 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 தொதோல் மாதிரி கிடக்கும் விளங்குச்சு. அப்போ இப்போ சாப்பிட்டு பார்க்க தெரியுது முட்டை பொரியல் செமையாக இருக்குதுன்ட்டு பாருங்க, அந்த மாதிரி ரதமாக இருக்குது. ம்.